தேவனுக்கே மகிமை உண்டாக ஜீவ வார்த்தையில் வேர் ஊன்றுவோம். கிணற்றின் அருகே உட்காருவோம் என்ற தலைப்பில் யோவான் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை பார்ப்போம். அங்கே யாக்கோபுடைய கிணறு இருந்தது. இயேசு பிரயாணத்தினால் இளைப்படைந்தவராய் அந்த கிணற்றின் அருகே உட்கார்ந்தார். நம்முடைய வாழ்க்கை என்பதே ஒரு பயணம்தான். நம்முடைய பயணத்திற்கு ஒரு அழகிய துவக்கமும் ஒரு நிறைவான முடிவும் உண்டு. இந்த பயணத்தில் பல வேளைகளிலே நாம் சோர்வடைவது உண்டு. உடல் ரீதியாக வியாதி பலவீனங்கள், கடுமையான வேளைகள் வரும் பொழுது நாம் டயர்டாகி விடுகிறோம். அதே போல் நம்முடைய மனதிற்கும் டயர்ட் ஏற்படுகிற விதத்திலே ஏதாவது ஒரு நன்மைக்கு நாம் காத்திருக்கும் பொழுதும், நாம் நினைத்த காரியம் நாம் நினைத்த ரீதியிலே நடக்காத பொழுதும், நம்முடைய காத்திருப்பின் காலம் அதிகமாகிக் கொண்டே போகும் பொழுதும், நம்முடைய மனதிலே தீர்மானிக்க முடியாமல் சிந்தனைகள் பலவிதமான குழப்பங்களை கொண்டு வரும் பொழுதும், நம்முடைய மனதை பலவிதமான யோசனைகள் ஆக்கிரமித்திருக்கும் பொழுதும் நம்முடைய மனது டயர்டாகி விடுகிறது. அதேபோல் நம்முடைய விசுவாசத்திற்கு பலமான பரிசோதனை வரும் பொழுதும், நம்முடைய ஜெபங்களுக்கு எந்த விதமான பதிலும் இல்லாமல் மிகுந்த அமைதி நிலவும் பொழுதும் நம்முடைய ஆவி டயர்டாகி விடுகிறது. இந்த பதிவை கேட்கின்ற நீங்கள் ஏதாவது ஒரு ரீதியிலே ஆவி, ஆத்துமா, சரீர ரீதியிலே டயர்டாகி இருந்தால் உங்களுக்கு இயேசு கொடுக்கின்ற பதில், இயேசு கிறிஸ்துவின் அண்டையில் வாருங்கள். இந்த தேவாதி தேவனுடைய பயணம் நீடிய பயணம். அவர் ஆதியும் அந்தமும் ஆனவர். அவர் துவக்கமும் முடிவும் ஆனவர். அவரே அல்பாவும் ஒமேகாவும் ஆனவர். அவருடைய துவக்கம் எங்கே இருந்தது என்றால், ஆதியிலே வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது. அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அங்கே துவங்கின அவருடைய பயணம், அவர் மனுஷனாக இந்த பூமியிலே வந்து பிறந்து நமக்கு ரட்சிப்பு கொடுப்பதற்கும் நம்மோடு உள்ள உறவை புதுப்பித்துக் கொள்வதற்கும் அவர் பூமியிலே வந்து மனிதனாக வாழ்ந்து மரித்து உயிர்த்தெழுந்தார். அவருடைய பயணம் நெடுதூர பயணமாக இருந்ததினால் இந்த இயேசு கிறிஸ்து பிரயாணத்தினால் இளைப்படைந்தார் என்று வேதத்தில் சொல்லப்பட்டு இருக்கிறது. இந்த வசனத்தில் இருந்து நாம் கற்றுக்கொள்வது என்னவென்றால், நம்முடைய வாழ்க்கை என்ற பிரயாணத்தில் நாம் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு ரீதியிலே டயர்டாவது என்பது மனித குணத்திற்குரிய இயல்புதான் என்பது.
ஆனால் டயர்ட் ஆகும் பொழுது நாம் எங்கே அமருகிறோம் என்பதுதான் மிகவும் கவனிக்கப்பட வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. இங்கு இயேசு கிறிஸ்து இளைப்படைந்தவுடன் அவர் கிணற்றின் அருகே உட்கார்ந்தார் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. இந்த கிணறு யாக்கோபுடைய கிணறு. இந்த கிணறு ஊற்றுகள் உள்ளே உள்ள கிணறு. இது உள்ளே ஊறு ஊற்றுகள் ஊறி வெளியே பாய்ந்து ஓடுகின்ற கிணறாக இருந்தது. அது தண்ணீரை புறப்பட பண்ணினது. அது தலைமுறை தலைமுறைக்கும் ஆசீர்வாதத்தை தொடர்ச்சியாக ஊற பண்ணினதாக இருந்தது. இந்த ஊற்று பாய்கின்ற இடத்தில் எல்லாம் செழிப்பு இருந்தது. இது ஒரு காலமும் வற்றாத ஜீவ ஊற்றாக இருந்தது. பரிசுத்த ஆவியானவர் இந்த ஊற்றாய் இருந்தார். இந்த ஊற்று நன்மை பிறக்கக்கூடியதாய் ஊறக்கூடியதாய் இருந்தது. It flows from inside to outside. வெளியே உள்ளது எதுவும் அதை பாதிக்க முடியாதபடி அதன் ஃப்ளோ உள்ளே இருந்து வெளியே வந்தது. நாம் டயர்ட் ஆகும் பொழுது நாம் எங்கே அமருகின்றோம் என்பதுதான் மிகவும் முக்கியமான கேள்வியாக இருக்கின்றது. நாம் மனிதர்களிடம் அமருகிறோமா? நம்முடைய சூழ்நிலைகளுக்குள்ளே நாம் அமர்ந்திருக்கிறோமா? அல்லது சுய முடிவோடு நாம் அமர்ந்திருக்கிறோமா? ஏதாவது டயர்ட்னஸை போக்குவதற்கு வெளியே சோர்ஸிடம் எதிர்பார்த்து நாம் அமர்ந்திருக்கிறோமா? நாம் உட்கார வேண்டிய இடம் என்னவென்றால், மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்ட இயேசுவின் பாத தண்டையில். அங்கேதான் நாம் திருப்தியாகும் நிலையிலே நமக்கான ஜீவ ஊற்று ஊறுகின்ற இடமாக அது இருக்கின்றது. ஒருவனும் ஒரு காலத்திலும் தாகம் அடையாத அளவிற்கு ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் நமக்குள்ளே புறப்படு பண்ணும்படியாகத்தான் பரிசுத்த ஆவியானவரை நமக்குள்ளாக அவர் கொடுத்திருக்கிறார். உள்ளே விதைக்கப்பட்டிருக்கும் தேவனுடைய குணங்களும் தன்மைகளும் தரங்களும் நமக்கு உள்ளே இருந்து வெளியே புறப்பட பண்ணுவதற்கு நாம் அமர வேண்டிய இடம் அவருடைய பாதத்தின் அருகே. He is the entire source. He is the eternal source. He is within us. நாம் அமர்ந்திருந்து அவரே தேவன் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த வார்த்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நாம் எவ்வளவு டயர்டாக இருந்தாலும் நம்முடைய சோர்ஸ் அவராக இருக்கின்றார் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை நம்முடைய மனதிலே உறுதியாகும் பொழுது அது நம்மை எனர்ஜைஸ் பண்ணும். இந்த யாக்கோபுடைய கிணறு தான் நமக்கு ஜீவ வார்த்தைகளை கொடுக்கின்ற இடமாக இருக்கிறது.
இந்த ஜீவ வார்த்தைகள் நமக்கு வெளிப்பாட்டை கொடுக்கிறது. அது நம்மை தொடர்ந்து பயணிக்க வைக்கின்றது. இந்த கிணற்றின் அருகே நாமும் அமர்ந்திருந்து ஜீவ தண்ணீரை பருகி உள்ளே இருந்து வெளியே புறப்பட்டு ஓடுகிறவர்களாக இருக்க கர்த்தர் நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை செய்வாராக. ஆமென்.